நன்னே நானண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நான நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
தானன்னாம் தானன்னாம் கொத்தவாலு ஜோகம் பார்க்கும் கோமலங்கி வாணினி இத்த நம்பி சாரிக்க வாழக்கு நானே குருனி.
ஏ நன்னாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நான நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
அல்ல அகம்புவினை அழிகின்ற கள்ளி மகாராணியே பம்புவின் வழக்கும் உண்டு சொல் சொல் செடியே.
நன்னாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நான நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
அகம்புவினை அழிகின்ற கள்ளி மகாராணியே பம்புவின் வழக்கும் இல்லை வார்த்தை சொல்வென்றாணியே.
நன்னாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நான நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ காலை மாலை உச்சி வேலை ஆலயங்கள் தோறுமே சிறப்பான பூஜைகள் நடக்கின்றதா செடியே.
ஏ நன்னாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நான நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ மாதம் மூன்று மாறி வைது மாநிலம் செழித்ததா மறுபூதன்னல் பயிர்கள் எல்லாம் விளைந்து நின்றதா.
ஏ நன்னாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நான நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ மாதம் மூன்று மாறி வைது மாநிலம் செழித்தது மறுபூதன்னல் பயிர்கள் எல்லாம் விளைந்து நின்றது.
ஏ நன்னாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நான நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ ஆணித்தம்மோரு மாறி வைது நீதி நீளம் தெளித்ததா நிலபூதன்னல் பயிர்கள் எல்லாம் விளைந்து நின்றதா.
ஏ நன்னாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நான நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ நட்சத்திரங்களோறும் பின்னம் இல்ல சாதம் அன்போடனே நடக்கின்றதா சொல் சொல் செடியே.
ஏ நன்னாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நான நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ நட்சத்திரங்களோறும் பின்னம் இல்ல சாதம் அன்போடனே நடக்கின்றது எங்கள் மகாராணியே.
ஏ நன்னாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நான நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஆடு கோடி சரித்திரத்தை பாடிய மூடி பம்மே பாரிந்த கும்மி தன்னை ஆடிய மூடி பம்மே.
ஏ நன்னாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நான நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
அம்புவினை அழிகின்ற கள்ளி மகாராணியே ஆனைபாடு சேனைகளும் அத்தனையும் நல்லம்மா.
ஏ நன்னாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நான நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ ஆசேனை கதிபதியாம் சென்னல் வல்ல நாடு சேனை பாடை குதிரைகள் அத்தனையும் நல்லம்மே.
ஏ நன்னாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
ஆடு அதன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னா தான் நானே நான நன்னே நானே நன்னே நானன்னா.
நன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானண்ணா தானே நான நன்னே நானே நன்னே நானண்ணா.
செய்யர் தன்னே நன்னே நானே நன்னா.